வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய நமக்கு இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியத்தாரோட குழுக்கள். நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து சூப்பராகவே வந்து நமக்கு மூணாம் நம்பர் ஜீரோ நேற்று நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக மூணாம் நம்பர் ஜீரோவுக்கான வாய்ப்புங்கிறது நிறையவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தா அதே மாதிரி நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு அதிகமான மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் தான் நம்ம ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அது நமக்கு மேட்ச் ஆகிருந்து அதை தாண்டி நமக்கு ஜீரோ கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுவும் நமக்கு அருமையான மேட்சிங். ஏன்னா இதை தாண்டி சொர்ண கேரள இதை உங்கள் ச சமிருதினை பொறுத்த வரைக்கும் வேறு எதுவும் நம்பர் வராதுன்னு நல்லாவே தெரியும். ஏன்னா தொடர்ந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஜீரோ எண்பதுன்னு கொடுத்தாங்களா, சரி தொள்ளாயிரத்தி எண்பது எட்நூற்றி தொண்ணூறுன்னு கொடுத்தாங்களா, அதில் வந்து நமக்கு ஜீரோ கிடச்சிது, எட்டு ஒன்பது ஜீரோ. இப்போ இப்போ முதல்ல வந்து எட்நூற்றி தொண்ணூறுன்னு கொடுத்தாங்க, அதில் ஜீரோ கிடச்சிது. அடுத்து நமக்கு ஜீரோ அறுபத்தி மூணுன்னு கொடுத்தாங்க, அதில் ஜீரோ கிடச்சிதா. இப்போ என்ன பண்ணாங்க, மூணு மூணு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு டைம் மூணு மூணு டைம் வந்து நமக்கு ஜீரோ வச்சுருக்காங்க. அடுத்து மூணாம் நம்பரை பாருங்கள், ஒன்று ரெண்டு வந்திருக்கு. நீ அடுத்த ட்ராவலையும் மூணாம் நம்பர் வச்சாலும் நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு அடுத்த சம்பிரதியம் இல்லை. இப்போ இல்லை, அடுத்த சம்பிரதியம் எப்போ வருது நமக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நாற்பத்தி மூணாவது சம்பிரதியம் வருது. அப்போ மறுபடியும் அதை வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். பட் அது மாதிரி எதுவும் கணக்கு இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துக்குங்க. இருந்த இடத்து ப்ளே பண்ணி பார்க்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் கிடைக்கும். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் நான் கொடுக்குறேன். சரி, அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ரொம்ப சிம்பிள், தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிறது ட்ரையல் நம்பர் வந்துச்சு. ஏன் இந்த நம்பர் வந்துச்சுன்னா அதை நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா போன வாரம் ரிசல்ட்டோட நீங்கள் மேட்ச் பண்ணும்போது இன்னும் கூட சூப்பரான ஒரு நம்பர் ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிடியோட நமக்கு இன்றைக்கி நாற்பத்தி ஒன்றாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரியா, நாற்பத்தி ஒன்று. அதே மாதிரி போன வாரம் இவங்க ஆடின நம்பர்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்சான எடுத்துக்கலாம் இல்லையா. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அடுத்து நூற்றி முப்பத்தி ஏழு, ஏ தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, அடுத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அப்போ இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு ஒன்பது நம்பர் பாருங்கள், தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. இதை வச்சு ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா தாராளமாக எடுங்க. ஏன்னா நானும் என்ன சொல்கிறேன்னா இதுக்கான வாய்ப்பு இந்த நம்பர் தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த பேசிக் கணக்கில் கொண்டு வரோம். ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதனால தான் நேற்றே கூட நம்ம என்ன சொன்னோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னால் வந்துருச்சா. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த நம்பர் இது மட்டும் தான் வரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதை தாண்டி ஒரு நம்பர் வராது. சரி, அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். நம்ம வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த ஒரு ஒவ்வொரு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்துக்கும் நம்ம சேர்த்தே சொல்கிறோம். அதனால தான் ப்ரிடிக்ஷன் ரொம்ப பெரிய அளவில் ப்ரிடிக்ஷனாக சொல்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுன்னா எடுங்க. அதே மாதிரி நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிவிட்டோம். அதனால் அந்த வீடியோ வந்து பப்ளிசிட்டி ஆகாமல் போயிடுச்சு. நம்ம கொஞ்சம் டைமை சேஞ்ச் பண்ணி போட்டோம். டைம் வந்து நமக்கு நேற்று வீடியோ போட்டோம். பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம், டைம் ஏஎம்பிஎம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் மாற்றி போட்டோம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் முன்னாடியே நம்ம எடுத்தோம். எடுத்துகிட்டு கொஞ்சம் டைம் மிஸ் ஆகி போயிருந்தது. இல்லைன்னா அதை நம்ம வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் டைம் மிஸ் ஆகி போயிடுச்சு. சரி ஓகே, அதுக்கு மேலே எட்டு மணிக்கு மேலே போட்டு என்னது பண்ணுறது, அதனால் நம்ம வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் விட்டுட்டோம். நம்ம கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுனால நம்ம இன்றைக்கி காலையில் அதனால் அது போட முடியல. கொஞ்சம் டைம் ஏஎம்பிஎம் மாதிரி கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போயிடுச்சு. சரி, நம்ம கரெக்டாக அந்த டைமில் போட்டால் தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த ஆறு மணிக்கு உள்ளே போட்டால் தான், ஆறு மணி தாண்டிடுச்சு அப்படின்னா ஏன்னா ஏறுறதுக்கு நிறைய நேரம் ஆயிடுச்சு. அதனால தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் லைவ்லேயே போட்டோம் இன்றைக்கி. இன்றைக்கி மாஸ்டருக்கு வீடியோலாம் கூட நம்ம லைவில் தான் போட்டோம் நேற்று, இன்றைக்கி இன்றைக்கி காலையில் போடும்போது கூட. அதனால தான் சொல்கிறோம், அது மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் இந்த மாதிரி பப்ளிசிட்டி ஆகாமல் போகும். அது போட்டும் பிரோஜனம் இல்லை. எட்டு மணிக்கு மேலே போய் அப்போ தான் ஏறி முடிஞ்சுது. அது நம்ம போடாமல் விட்டுட்டோம். சரி, அதனால் இன்றைக்கி பார்த்துங்க. அதே மாதிரி தொடர்ந்து வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நேற்று வரலங்கிறக்காக நீ வராது அப்படின்னு நினைக்காதீங்க. தொடர்ந்து வந்து நமக்கு மாஸ்டர் கீ வந்து நமக்கு இது வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதிர்ஷ்ட நாள் காட்டி வீடியோஸ் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். எது இருக்கோ இல்லையோ அது வரும். ஏன்னா அது நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டோம். நம்ம இதுக்குன்னே தனியாக ப்ரிப்பேர் ஆகிட்டோம். இந்த நூற்றி எட்டு பாதம் டெய்லி நம்ம என்னென்ன மாதிரியான வருகள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். சரியா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் நிறையா இருக்குது. என்னென்ன நம்பர்னு பார்த்தலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் மூணு. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அடுத்து இந்த மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஜீரோ ரெண்டு நம்பருமே வந்துருச்சு. இனி சி போர்டில் மட்டும் ஒரு ஏழு நாள் இருக்குது. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்ட்லையும் ஒரு இருபத்தொன்று. இது ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக நிற்கிது. பார்ப்போம். இது ரெண்டு போர்டு பெண்டிங்கன்னா நாளைக்கு திரும்ப வரும். ஆனால் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமானா எனக்கு இல்லையே, வேறு மாதிரி தானே காமிக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாற்பத்தொம்பது, சி போர்டில் வந்து ரெண்டு. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு பத்து. அடுத்து அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் சாரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஆறு. அடுத்து வந்து நமக்கு ஒன்பது எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்ட்லேயும் ஒரு பன்னெண்டு. அப்போ இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எட்டாம் நம்பர் திரும்ப இதில் வரலாம்னு எதிர்பார்க்குறோம். பட் நம்ம கணக்கு வேறு மாதிரி தான் காமிக்குது. பார்ப்போம். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் மட்டும் நமக்கு ஜீரோ. அவ்வளோதான். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிற மாதிரி தான் தெரியுது. சரியா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்களும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையாவே வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் இருக்கான்னு பாருங்கள். சரியா? இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி நமக்கு இந்த ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி நாலாம் நம்பர். எனக்கு இந்த ஆறாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குதுங்க, வர்ற மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அடுத்து ஐநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி பதினேழு, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தி அஞ்சு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, அதே மாதிரி எழுநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது கணக்கு. உங்கள் கணக்கு இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பர் ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஒன்பது, பத்தொம்போது, ப தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ஒன்பது, எழுபத்தஞ்சு, பதினேழு, பத்தொம்போது, தொண்ணூற்றி ஒன்று, அடுத்து தொண்ணூற்றி அஞ்சு, ஐம்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்று, ஐம்பத் பதினஞ்சு, ஐம்பத்தி ஒன்று. சரி, இது மாதிரி தான் வருது. எனக்கு இதில் வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ரொம்ப சிம்பிளாக அடித்தாங்க, மூணு மூணு ஜீரோ. சரியா? நேற்றே நம்ம மூணு மூணு ஜீரோக்கு என்னென்ன காரணம்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் செட் ஆகுமா? கண்டிப்பாக செட் ஆகும். அடுத்து ஏழுக்கு செட் ஆகும், ஜீரோவுக்கு செட் ஆகும். மூணு போர்டுக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு ஏழாம் நம்பர் செட் ஆகும். காரணம் என்னென்னா நமக்கு பேட்டர்ன் மெத்தட்லேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஒரு சில நம்ம நம்பர்ஸ் நமக்கு இருக்குது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறாங்க. வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நாலு மூணு ஏழுன்னு இருக்குது. அப்போ நமக்கு இங்கே நாலாம் நம்பர் வந்துருச்சு, மூணாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ நமக்கு இங்கே ஏழாம் நம்பர் மேட்ச் ஆனால் நமக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நானூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சுன்னா இங்கேயும் நானூற்றி முப்பத்தி ஏழு ஏழாம் நம்பரு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆக்சுவலாக அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம அதான் இங்கே கொடுத்துருக்கோம். இங்கேயும் பாருங்கள், நானூற்றி முப்பத்தி ஏழு இந்த மாதிரி வந்தாலும் நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு அது பேட்டர்ன் மெத்தட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஜீரோ ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் கணக்கில் வருது, ஜீரோ ஒன்றுங்கிறது இந்த மாதிரி கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் அதை முன்னோட்டமாக பார்த்துக்கலாம். அதுக்காக தான் அதையும் கொடுக்குறேன், இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜ மூணுக்கு ஒன்றுன்னு வரலாம். அதே மாதிரி மூணுக்கு ஒன்று, ஜீரோக்கு ஒன்று. இங்கே ஜீரோக்கு ஒன்று வருமானா வருது. இந்த மாதம் வந்திருக்கு, நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தெரியும். ஜீரோக்கு ஒன்றுங்கிறது நமக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஜீரோக்கு ஒன்றுன்னு வந்திருக்கா. அது போக ரெண்டு ஜீரோ ஒன்று வந்திருக்கு. அப்போ அது இங்கே வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. அப்போ நம்ம அதையும் கனெக்ட் பண்ணி தான் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம், இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர் என்னென்னா நம்ம முன்கூட்டி என்ன அடிக்கிறாங்களோ அதை வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கான்னா மூணுக்கு அஞ்சு வருமானா கண்டிப்பாக வரும் இல்லையா? ஜீரோக்கு அஞ்சு, மூணு போடுக்குமே அஞ்சாம் நம்பருக்கு வரலாம். மூணுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு அஞ்சு இந்த மாதிரி வரலாம். மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரு, மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரு, ஜீரோவுக்கு அஞ்சுங்கிற அந்த மெத்தேடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் உங்கள் கணக்கில் இது மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி ஒன் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து மூ அதான் நினைக்கிறேன் மூணுக்கு ஒன்பது, இந்த மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர், ஜீரோவுக்கு ஒன்பதாம் நம்பர், இப்படி தான் எனக்கு கணக்கு வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். அந்த மாதிரி தான் கணக்கு வருது. உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரிஞ்சுது, அதனால தான் இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் வாய்ப்பு இருக்கும்.